என்னுடைய கேள்வி என்னவென்றால், இன்றைய தினத்தில் மகன் இருப்பதோ அன்னை இல்லம், ஆனால் அந்த அன்னை இருப்பதோ அனாதை இல்லம் ஆகி ஆகிவிட்ட சூழலாக மாறிவிட்டது. இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த பெண்கள் அந்த பிரசவ காலத்தில் படுகின்ற வேதனையும் அவர்கள் ஈரைந்து மாதங்கள் படுகின்ற கஷ்டமும் ஆண்கள் அறியாத ஒன்றுதான். எனவே இந்த பெண்கள் இந்த பிரசவத்துக்குரிய காலகட்டங்கள் அந்த கருப்பையினுடைய உயிர் இருக்கின்றதே, அது அவர்களுக்கு வலியா அல்லது வசந்தமா?
ஐயா, தம்பி கேட்கிற கேள்வி கருப்பை உயிர் வலியா வசந்தமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். சில தத்துவங்களிலே பெண் குழந்தை பெறுவதே தண்டனை என்று சொல்லப்பட்டிருக்கு. நான் ஆரம்பத்தில் கூட அதை சொன்னேன். முதல் மனிதராகிய ஆதத்தை தவறு செய்யும்படியாக தூண்டியவள் பெண்தான். அதற்கு தண்டனையாக இறைவன் பிரசவ வேதனையை பெண்களுக்கு வைத்தான் என்று ஒரு கருத்து இருக்கிறது. இது எந்த அளவுக்கு பெண்மையை போற்றுகிற கருத்து என்பதை உங்களுடைய சிந்தனைக்கே நான் விட்டுவிடுகிறேன். இஸ்லாம் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதம் என்ற முதல் மனிதனை பாவம் செய்ய தூண்டியது பெண் அல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்தான் செஞ்சாங்க. Both are responsible, both committed mistake. ரெண்டு பேரும் தப்பு செஞ்சாங்க, ரெண்டு பேரும் பொறுப்பே தவிர இவ தூண்டிதான் அவ செஞ்சாங்கிற கருத்து குர்ஆனிலே இல்லை. ஆகவே women is the source of all evil, எல்லா பாவங்களுக்கும் அவள்தான் மூல காரணம் என்ற ஒரு கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக தண்டனை என்பது கிடையாது, அது வசந்தம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்ஆனும் இதை பற்றி சொல்லுகிறது. பெண்மையை பற்றி சொல்லுகிற போது குர்ஆன் சொல்லுகிறது, அந்த பெண் நலிவுக்கு மேல் நலிவுற்று துன்பத்திற்கு மேல் துன்பத்தை அடைந்து குழந்தையை பெற்றெடுத்தாள். அதை பெரிய ஒரு வாக்கியமாக இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த வேதனைக்கு நபிகள் நாயகம் எப்படி மதிப்பளிக்கிறான்னு பாருங்க. ஒரு சம்பவம், ஒரு ஒரு நபித்தோழர் வந்து பெருமானாரிடத்திலே சொல்லுகிறார், என்னுடைய தாயை நான் முதுகிலே சுமந்து கொண்டு ஆறு மைல் தூரம் சென்றேன். எப்படிப்பட்ட மணலில் என்றால், அந்த மணலிலே இறைச்சி துண்டை போட்டால் அது வெந்து போய்விடும். அப்படிப்பட்ட சுடு மணலில் என்னுடைய தாயை நான் ஆறு மைல் தூரம் சுமந்து கொண்டு சென்றேன். நான் எனது தாய்க்கு நன்றி செலுத்தியவன் ஆவேனா என்று ஒருவர் கேட்கிறார் நபிகள் நாயகத்திலே. நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், அந்த தாய் அனுபவித்த ஒரு ஒரே ஒரு பிரசவ வேதனைக்கு வேண்டுமானால் அது சமமாகலாம். ஒரு பிரசவ வேதனைக்கு வேண்டுமானால் அது சமமாகலாம். நீ எவ்வளவு செய்தாலும் அந்த தாய்க்கு இடே கொடுக்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
ஆக இது பெண்மையை போற்றுவது. பெண்ணினுடைய அணிகலனே தாய்மை தானே, பெண்ணுடைய பெருமையே தாய்மையில் தானே அடங்கியிருக்கிறது. ஒருவர் சொன்னார், எல்லோருடைய இடத்தையும் தாய் வகிக்கலாம், தாயுடைய இடத்தை எவரும் வகிக்க முடியாது என்று சொன்னார். எல்லோரு இடத்தையும் தாய் வகிக்கலாம், தாயுடைய இடத்தை எவரும் வகிக்க முடியாது என்று ஒரு அறிஞர் சொன்னார். ஆக இந்த சிறப்பு பெண்ணுக்கு எங்கிருந்து வருகிறது? இந்த தாய்மையின் மூலமாகத்தான் வருகிறது. ஒன்பது மாதங்கள் அந்த குழந்தையை சுமந்து, அந்த குழந்தையை பெற்று சீராட்டி பாலூட்டி வளர்த்த காரணத்தினாலேதான் தாய்மைக்கு நிகரான ஒன்றுமே இல்லை. பெருமானாரிடத்திலிருந்து ஒருவர் கேட்கிறார், நபிகள் நாயகம் அவர்களே, நான் இந்த உலகில் உள்ள மனிதர்களில் யாருக்கு அதிகமாக நன்றி கடன் பட்டிருக்கிறேன், யாருக்கு நான் அதிகமாக பணிவிடை செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்டார். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உம்முடைய தாய் அப்படின்னு. அடுத்தபடி அவர் கேட்டார், அதற்கு அடுத்தது யார் என்று கேட்டார். தாய் அப்படின்னா. திருப்பி கேட்டார், அதற்கு அடுத்தது யார்? தாய் அப்படின்னா. அதற்கு அடுத்தது யார்? தந்தை. நாங்க முதல் மூணு தடவை சொன்ன பதிலே தாய் தாய் தாய். ஆக தாய்க்கும் தந்தை, தாயை தந்தையை விட மூணு மடங்கு பெண் உயர்ந்தவள், மூணு மடங்கு உயர்ந்தவள். ஆக இந்த தாய்மையை இஸ்லாம் ஒரு தண்டனையாக ஒருபோதும் சொல்வதில்லை. இது மானுட குலத்திற்கு வந்த வசந்தம் தானே தவிர. ஆனால் இன்றைக்கு இந்த தாய்மையை தவிர்ப்பதற்கு பலர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தையே பெறாம இருக்கலாமா என்று எண்கிறார்கள். மேலை நாட்டிலே குழந்தை பெறுகிற விகிதம் குறைந்து கொண்டே போகிறது. ரெண்டாச்சு ஒன்னாச்சு ஒண்ணுமே வேணான்றான். இப்ப இப்ப கடைசியாக எந்த அளவுக்கு வந்து விட்டது என்று சொன்னால், வாடகை தாய், சரோகேட் மதர், இவ குழந்தையை பெற்றுக்கிற மாட்டானா? இவளுடைய முட்டையும் இவளுடைய கணவனுடைய உயிரணுவையும் ஒன்றாக சேர்த்து வேறொரு பெண்ணினுடைய வயிற்றிலே வளர வைத்து குழந்தையை விட கொடுத்துடணுமா? எப்படி இருக்கு? இவ குழந்தையை பெற்றுக் கொள்ள மாட்டாளாம், வாடகை தாய். ஆக அந்த பிரசவ வேதனையை தவிர்க்குவதற்கு பெண்கள் ஆசைப்படுகிறார்கள். ஆக பெண்மையை அவர்கள் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் நடக்கிறது. இன்னொரு புறம் தாய்மையை பல பேர் தவிக்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தாய்மையை தவிக்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், தாயின் காலடியில் சுவனம் இருக்கிறது என்று சொன்னார்கள். தாயின் காலடியில் சுவனத்தை எங்க போயா நீ தேடுற? எங்கேயும் தேடாத. தாய்க்கு பணிவிடை செய்வதன் மூலமாகத்தான் நீ சுவனத்தை அடைய முடியும். ஒரு அறிஞர் சொன்னார், தாய் உயிரோடு இருக்கிற போது ஒருவன் தாயின் சிறப்புகளை உணர்ந்து கொள்வதில்லை. அவன் உணர்ந்து கொள்கிற காலகட்டத்தில் தாய் உயிரோடு இருப்பதில்லை, இல்லையா? தாயினுடைய பெருமைகளை உணர்ந்து கொண்டு தாய்க்கு ஏதாவது செய்யலாம் என்று கருதுகிறான். அப்போது தாய் உயிரோடு இல்லை. ஆக இந்த தாய்மை என்பது எவ்வளவு புனிதத்திற்குரியது, எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை நாம் புரிந்து கொண்டு வசந்தமே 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 என்று நான் தீர்ப்பு கூறுகிறேன்.
நன்றி.